உங்கள் புத்தி கூர்மை வளரணும், உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இன்டெலிஜென்ஸ் இருக்கு இல்லையா, உங்கள் செயல்திறன் வளரணும். உங்களுக்குள்ள எல்லா மனுஷங்களுக்கும் இது பொருந்தும். எல்லாருக்குள்ளேயும் அளவுக்கு அதிகமாக நம்ம நினைக்கிறதுக்கு மேலே பல மடங்கு ஒரு சக்தி இருக்குது, புத்திசாலித்தனம் இருக்குது, செயல்திறன் இருக்குது. இந்த பயம்ன்ற ஒரு விஷயம்னால மட்டுமே முக்கால்வாசி நேரம் வெளியே வர்றதில்லை. ப்ளஸ் நம்ம வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற விஷயமே பண்ணி பண்ணி பழகி நம்மளோட உண்மையான ஒரு <laughs> நம்ம என்னன்றது நமக்கே தெரியாமல் போயிடுது முக்கால்வாசி நேரம் மனுஷங்களுக்கு. ஸோ இன்றைக்கி இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்களோ, எதை பார்த்து பயப்படுறீங்களோ அதை முதல்ல போய் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் நான் சொல்கிறேன். அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கே புரியும். பண்ண உடனே நீங்கள் அடுத்த உணர்ச்சி, நீங்கள் உணர்றதே வந்து நீங்கள் என்னவா இருக்கணும், ஓ இவ்வளோ தானா இது, ஓ நமக்குள்ளே இவ்வளோ இருக்கா அப்படின்ற ஒரு உணர்ச்சி உங்களுக்கு வரும். அந்த உணர்வை நீங்கள் ஒரு ஒரு விஷயமா ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விஷயம் நீங்கள் பயப்படுற விஷயம் பண்ணிட்டே போனீங்கன்னா ஒரு மாசத்துல 30 விஷயம் பண்ணிப்பீங்க, ஒரு வருஷத்தில் 365 விஷயம் பண்ணிப்பீங்க. சரி முடியல, அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு 10 விஷயமா பண்ணி பாருங்க. உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு மனிதர் ஆவீங்கன்றது உங்களுக்கே புரியும். பெரிய மனிதர்னா சமுதாயம் அப்படி இன்னும் கண் பார்வையில் அப்படி சொல்ல வரல, கண்டிப்பாக அப்படி ஆவீங்க. பட் உங்களுக்குள்ளே நீங்கள் அப்படி ஒரு ஒரு